எனக்கு பசிக்குது என்று கியூட்டாக சொன்ன அனன்யாவை பார்த்த சித்தார்த், கொஞ்சம் வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு கிச்சன் பக்கம் சென்றான். அதை பார்த்து ஆச்சரியமடைந்தாள் அனன்யா. அட, என்ன இவரு எனக்காக சமைச்சு தர கிச்சன் பக்கம் எல்லாம் போறாரு, அப்ப இவருக்கு சமைக்க தெரியுமா? அப்போ அன்னைக்கு சமைக்க தெரிஞ்சும் தண்ணி குடிச்சிட்டு படுத்துக்க போனாரா? இவர் என்னால புரிஞ்சிக்கவே முடியலையே. இவர் எல்லா விஷயத்திலயும் பக்காவா இருக்காரு, அப்போ சாப்பாட்டு விஷயத்திலயும் பக்காவாதான் இருக்கணும். உம் என்ன நடக்குதுன்னு பாப்போம் என்று மனதிற்குள் நினைத்தவள் சித்தார்த் என்ன சமைத்துக் கொண்டு வர போகிறான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க கொஞ்சம் நேரத்தில் அவள் முன்பு நூடுல்ஸ் தயார் செய்து கொண்டு வந்து கொடுத்தான் சித்தார்த். அதை பார்த்த அனன்யா அமைதியாக இருக்க, ஏய், நான் உனக்கு வெறும் பிளெயின் நூடுல்ஸ் தான் பண்ணி கொடுத்திருக்கேன், ஏன் உனக்கு இதை சாப்பிட பிடிக்கலையா என்று கேட்டான். அவன் குரலில் கோபம் தெரிந்தது. அதை கவனித்த அனன்யா அந்த நூடுல்ஸை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தவள், எனக்கு பிடிக்கும் பிடிக்காதெல்லாம் இல்ல, நீங்க எனக்காக சமைச்சிருக்கீங்களே, அதான் நான் லைட்டா ஷாக் ஆயிட்டேன் என்று சொன்னாள் அனன்யா. சாப்பிட தொடங்கிய கொஞ்ச நேரத்தில் அவள் மனம், உம் இந்த நூடுல்ஸ் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு, இவர மாதிரி ஒரு ஆள் எனக்காக கிச்சன் போய் சமைக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல, ஆனா இவர் எனக்காக இத பண்ணியிருக்காரு, இவரை உண்மையாவே என்னால புரிஞ்சுக்கவே முடியல, ஒருவேளை இவர் முதன் முதல்ல சமைச்சு கொடுக்கிற பொண்ணு நான் தானா என்று நினைத்தவள் தொடர்ந்து சாப்பிட்டாள். அடுத்த நாள் காலை அழகாக விடிந்தது. அனன்யாதான் மித்ரனை தயார் செய்து கொண்டு இருந்தாள். அவள் நேற்று நடந்த பிரச்சனைக்கு இன்று பிரின்சிபலை பார்த்து பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று நினைத்தாள். மித்து, அம்மா இனிமே எப்பவும் உன்னை ரெடி பண்ணி விடுறேன், சரி இப்ப ஸ்கூலுக்கு போவோமா என்று கேட்டாள். அதை கேட்ட மித்து சரி என்று சொல்ல அவனை அழைத்துக் கொண்டு அனன்யா டாக்ஸி பிடிக்க செல்ல சித்தார்த் கார் அவர்கள் முன்பு வந்து நின்றது. அதை பார்த்த அனன்யா அதிர்ச்சி அடைந்தாள். சித்தார்த் எப்போதும் இந்த நேரத்திற்கு எல்லாம் ஆபீஸ் சென்று இருப்பான். இன்றுதான் அவன் இவ்வளவு நேரமாகியும் செல்லாமல் இருக்கிறான். அனன்யா அதை பற்றி அவனிடம் கேட்க போக அவள் பேசுவதற்கு முன்பாகவே சித்தார்த் அவளையும் மித்துவையும் காரில் ஏற சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா ரியாக்ட் செய்வதற்குள் சட்டென்று காருக்குள் சென்ற மித்ரன் சித்தார்த் மடியில் அமர்ந்து கொண்டு, ஐயா அப்பா, இன்னைக்கு நீங்க என்ன கொண்டு விட வரீங்களா? எனக்கு நினைக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா என்று சொன்னான். அதை கேட்ட சித்தார்த் அவனை பார்த்து சிரித்தவன் அவனை அணைத்துக் கொண்டான். ஆனால் இதையெல்லாம் பார்த்த அனன்யாவிற்கு தான் பற்றி கொண்டு வந்தது. அனன்யாவின் முகத்தை வைத்தே அவள் மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும் என்று கண்டுபிடித்தான் சித்தார்த். ஆனாலும் அவன் எதுவும் பேசவில்லை.
கார் ஸ்கூல் வாசலை அடைந்தது. அதை பார்த்த அனன்யா மித்ரனை அழைத்துக் கொண்டு சென்றாள். சித்தார்த் காரை விட்டு இறங்கவில்லை. அனன்யா அமைதியாக சென்று கொண்டு இருந்தவள் திடீரென எதிரே வந்த ஆண் மீது மோதினாள். அவள் யார் என்று நிமிர்ந்து பார்க்க அங்கே வேறு யாரும் அல்ல, பிரகாஷ் தான் நின்று கொண்டிருந்தான். ஏ அனன்யா, அங்கே நில்லு என்று சொன்னான். அதை கேட்டு கடுப்பான அனன்யா, நான் இங்க உன்கிட்ட பேச ஒண்ணு வரல, அதனால ஒழுங்கா இங்கிருந்து போ என்று சொன்னாள். அதை கேட்டதும் பிரகாஷிற்கு கோபம் வந்ததுதான். ஆனால் என்று அவன் தர்ஷ்மிகாவின் குழந்தைக்காக பேசவும் வந்திருந்தான். அதனால் இழுத்து பிடித்து பொறுமையுடன், இங்க பாரு அனன்யா, நேத்து நடந்ததெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அதை நீ இன்னும் பெருசாக்க போறேன்னு எனக்கு தெரியும். ஆனா அதனால நமக்கு எந்த யூஸும் இல்ல என்று சொன்னான். இங்க பாரு பிரகாஷ், உனக்கு உண்மையா என்ன நடந்திருக்கும்னு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா நீ உண்மை தெரிஞ்சும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிற. சரி விடு, அது உன் பிரச்சனை. ஆனா பாதிக்கப்பட்டது ஏன் பையன். நான் இதை நிச்சயம் சும்மா விட மாட்டேன் என்று சொன்னாள் அனன்யா. ஏ அனன்யா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நீ எந்த தைரியத்துல எங்க கூட மோத முடியும்னு நினைக்கிற என்று தர்ஷ்மிகா சொன்னாள். அது கேட்ட அனன்யாவிற்கு கோபம் தலைக்கு ஏறியது. அது எப்படி ஒன்னா பிறந்தவங்கன்றத அப்பட்டமா நிரூபிக்கிறீங்க? ஒருத்த மண்டையில களிமண் இருந்தா பரவாயில்ல, எப்படி ரெண்டு பேர் மண்டையிலயும் களிமண் இருக்கும்? உங்கள மாதிரி முட்டாள் கூட்டத்துக்கிட்ட பேசலாம் எனக்கு டைம் இல்ல. நான் இப்பவே போறேன். நான் நேத்து என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிப்பேன் என்று சொன்னாள் அனன்யா. அவள் அப்படியே செல்ல அதை பார்த்த தர்ஷ்மிகா, என்னடி நாங்க இங்க பேசிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு போற, நில்லு என்று சொன்னவள் அனன்யாவின் கையை பிடித்து இழுத்தாள். ஏய், ஒழுங்கா என் மேல இருந்து கையை எடு என்று சொன்னாள் அனன்யா. ஆனால் அதை கேட்காத தர்ஷ்மிகா அனன்யாவை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினாள். அதை கேட்ட அனன்யாவிற்கு கோபம் தலைக்கு ஏற பிரகாஷோ அவளை செல்ல விடாமல் வழிமறித்து நின்று கொண்டு இருந்தான். அதை பார்த்த அனன்யா, டேய், நீ இவ்ளோ மட்டமானவன்னு எனக்கு அப்பவே தெரியாம போச்சு. நல்ல வேளை எனக்கு இப்போ தெரியுதே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். உன்ன மாதிரி ஒரு குப்பைய கல்யாணம் பண்ணி இருந்தா என் வாழ்க்கை நாசமாகி இருக்கும். ச்சே என்று அவனை பார்க்க பிடிக்காமல் முகத்தை திருப்பினாள் அனன்யா. அவள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பிரகாஷை கோபம் கொள்ள செய்தது. கோபம் எல்லை மீற அனன்யாவை அடிக்க கையை ஓங்கினான். அதே நேரம் சித்தார்த் இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தவன் கோபத்தை கட்டுப்படுத்தியபடி தன்னுடைய அசிஸ்டன்டிற்கு கால் செய்து, ஸ்கூல்ல பிரச்சனை நடக்குது, அத உடனே வந்து பிரின்சிபல் சரி பண்ணணும், இல்லனா அவரோட சீட்டை நான் கிழிச்சிடுவேன் என்று சொன்னான் சித்தார்த். அதை கேட்ட அசிஸ்டன்ட் சரி என்று சொல்லிவிட்டு பிரின்சிபலுக்கு கால் செய்து பேசினான். அவர் பேசிய கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்து சேர்ந்தார் பிரின்சிபல்.
அவர் வருவதை பார்த்த தர்ஷ்மிகா தன்னுடைய சகோதரனுக்கு சிக்னல் கொடுத்தாள். அதை பார்த்த பிரகாஷ் உஷாரானான். அதே நேரம் முகத்தை அப்பாவியாக வைத்துக் கொண்ட தர்ஷ்மிகா, பிரின்சிபல் சார், இந்த அனன்யா ரொம்ப கெட்டவ. அவளும் அவளோட பையனும் எனக்கும் என் குழந்தைக்கும் நிறைய தொந்தரவு தராங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணால நமக்கு எப்பவும் பிரச்சனை தான். சோ இவளோட பையனை இந்த ஸ்கூலை விட்டு அனுப்பிடுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று சொன்னாள். எனவே தர்ஷ்மிகாவை முறைத்த பிரின்சிபால், இங்க பாருங்க தர்ஷ்மிகா, உண்மை என்னன்னு சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தெரியும். நீங்க சொல்றதால இங்க எதுவும் உண்மை ஆகிடாது. சோ அதிகம் பேச வேண்டாம். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பாக்க என்கிட்ட வீடியோ இருக்கு, அதை நான் காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க என்று சொன்னார் பிரின்சிபல். அதை கேட்ட தர்ஷ்மிகா அவரிடம் எதையும் காட்ட வேண்டாம் என்று சொல்லி கண்ணை காட்டினார். ஆனால் அவரோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தன்னுடைய ஐபேடில் இருந்த வீடியோவை அனைவருக்கும் தெரியும்படி காட்டினார். சுற்றியிருந்த சில பெற்றோர்களும் உடனே அங்கே வந்தார்கள். மித்ரனுக்கு அடிபட்ட அன்று நடந்தது அங்கே வீடியோவாக ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்த பெற்றோர்கள் எல்லாம் தர்ஷ்மிகாவை சுட்டிக்காட்டி தங்களுக்குள் பேசிக்கொள்ள அதை பார்த்த தர்ஷ்மிகாவிற்கோ அவமானத்தில் முகம் வெளுத்து போனது. அதே நேரம் அனன்யா மீது அவளுக்கு கொலைவெறி உண்டானது. அதே நேரம் அந்த வீடியோவை பார்த்த அனன்யாவிற்கோ தன்னுடைய மகன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறானே என்று மிகவும் கவலையாக இருந்தது. அதை பார்த்தவள், பிரின்சிபல் சார், உங்க கையில ஆதாரம் இருக்கு. என் பையன் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். அப்போ இங்க படிக்க வர குழந்தைங்களுக்கு இதுதான் நீங்க குடுக்கற பாதுகாப்பா? எனக்கு இப்போ நீங்க விளக்கம் கொடுத்தே ஆகணும் என்று சொன்னாள் அனன்யா. அவள் மிகவும் தெளிவான குரலில் கேட்டாள். அதில் ஆணவமோ தலைகணமோ எதுவும் இல்லை. அதை பார்த்த பிரின்சிபல், அனன்யா மேடம், நீங்க கேக்குறது நியாயம்தான். எங்க ஸ்கூல்ல நடக்கிற விஷயத்துக்கு நாங்க தான் பொறுப்பு. சோ இதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன் என்று சொன்னவர் தர்ஷ்மிகா பக்கம் திரும்பி, தர்ஷ்மிகா மேடம், உங்க பையன் வேணும்னே அனன்யா மேடமோட பையனை தள்ளி விட்டுருக்கான். இந்த மாதிரி டிசிப்ளின் இல்லாத பையன் எங்க ஸ்கூலுக்கு தேவையில்ல. சோ நீங்க உங்க பையனை கூட்டிட்டு கிளம்பலாம் என்று சொன்னார். அதை கேட்ட தர்ஷ்மிகா அதிர்ச்சி அடைந்தாள். இங்க பாருங்க பிரின்சிபல் சார், நீங்க யார் குடும்பத்தை பகைக்கிறீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி பண்ணா அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டாள். அதே நேரம் நடப்பதை எல்லாம் பார்த்து கொண்டு இருந்த பிரகாஷ், பிரின்சிபல் சார், நீங்க தேவையே இல்லாம எங்க வீட்டு பையனை ஸ்கூலை விட்டு எடுக்கிறீங்க. எனக்கு தெரியும் இவளோட பையன் தான் தப்பு பண்ணியிருப்பான். அவசியம் இல்லாம எங்க பையனை வெளியே தள்ளி நீங்களே உங்க தலையில மனவாரி போட்டுக்காதீங்க என்று சொன்னான். இங்க பாருங்க தர்ஷ்மிகா அண்ட் பிரகாஷ், நான் உங்களுக்கு முன்னாடி தான் அந்த வீடியோவை காமிச்சேன். என் கண்ணு முன்னாடியே ஒரு ஆதாரம் இருக்கும்போது அதை கண்டிப்பா என்னால அதை பிரேக் பண்ண முடியாது என்று சொன்னார் பிரின்சிபல்.
அதை கேட்ட தர்ஷ்மிகா அதிர்ச்சியாக அங்கிருந்த பெற்றோர்கள் எல்லாம் அனன்யாவிற்கு ஆதரவாக பேசினார்கள். அங்கிருக்கும் பலருக்கும் தர்ஷ்மிகாவை பிடிக்காது என்பதால் இதையே சாக்காக வைத்து அவளை ஸ்கூலை விட்டு செல்லும்படி சொன்னார்கள். எங்க பசங்க இந்த மாதிரி கெட்ட பசங்க கூட படிச்சா அவங்களுக்கும் கெட்ட பழக்கம் வரும். சோ இந்த பையனை கூட்டிட்டு போங்க என்று சொன்னார்கள். அதை கேட்ட தர்ஷ்மிகா, பிரகாஷ் நீ வா போலாம், இவ வந்தாலே நம்ம வாழ்க்கையில பிரச்சனை தான் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மகனுடன் சென்றாள். அதை பார்த்த பிரகாஷ் அனன்யா அருகில் வந்தவன், இன்னைக்கு நீ எங்களை அவமானப்படுத்தினதா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ, ஆனா நான் உன்னை நிச்சயம் இதுக்காக பழி வாங்குவேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். அதை கேட்ட அனன்யா அவன் சொன்னதை ஒரு பொருட்டாக கூட எடுக்கவில்லை என்பது போல நின்று கொண்டே இருந்தாள்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே Pocket F M Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.